மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு இரண்டு சூப்பரான வீடு, புது வீட்டை பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இது bus stop, road bus stop மேலேயே இருக்குது. பாருங்கள், இதுதான் மெயின் ரோடு. இந்த ரோடு மேலேயே ரெண்டு வீடு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், ரோ ஊர் வீடுகள்லாம் நல்லா நிறைந்த பகுதி. பஸ் ஸ்டாப் நல்லா பாதுகாப்பான இடம். வாங்க நம்ம வீட்டை போய் பார்ப்போம். போர்ட்டிகோ, படிக்கடியில் ஒரு பாத்ரூம், ஹால் பதினாறுக்கு பத்து. டைல்ஸ்லாம் நல்லா டிசைனாக போட்டிருக்காங்க, நல்லா குவாலிட்டியான டைல்ஸாக போட்டிருக்காங்க. இது ட்ரைனிங் ஹாலு பத்துக்கு எட்டு. இது கிச்சன் பத்துக்கு எட்டு. டைல்ஸ் பத்தடி மட்டும் ஒட்டியிருக்காங்க. சிங்க் தொட்டி, கிச்சன் டேப்பிள்லாம் granite, H S fan, cupboard, loft அருமையான முறையில் செஞ்சுருக்காங்க. பெயிண்ட்டு நல்லா மஞ்சள் கலரில் நல்லா நல்லா லுக்காக இருக்குது. பாருங்க, பெட்ரூம் பார்க்கலாம். பதினாறுக்கு பத்து பெட்ரூம், நல்லா மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம். அதில் ஒரு லாப்ட்டு, இதில் இதில் ஒரு ஜன்னல், அந்த பக்கம் மேவார ஒரு ஜன்னல். சைட்டு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து சைட்டு, கிழக்கு பார்த்து வீடு. அட்டாச் பாத்ரூம், பாத்ரூம் நல்லா பெருசாக இருக்குது. ஒரு எட்டுக்கு அஞ்சு அடி இருக்குது. டைல்ஸ்லாம் நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. ஏழு அடி மட்டும் டைல்ஸு. வாங்க அடுத்து பெட் இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம். இது ஹாலிருந்து நேராக அந்த பெட்ரூமுக்கு வந்துடலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எட்டுக்கு பத்து ஒரு பெட்ரூம். இது ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க, லாப்ட் ஒன்று. இது ஒரு ஜன்னல். இதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா அப்படியே கிழக்கு பார்த்த வீடு பக்காவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா டேங்கு, போர் எல்லாமே இது நல்லா நீட்டாக அமைச்சிருக்காங்க. போர்ட்டிக்கல் இருக்குது.
போருங்க, நல்ல தண்ணி இருக்குது. ஏழ்நூறு ஆறுநூறு அடி. பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி டேங்கு, தண்ணி டேங்க். வாங்க மெத்த மேலே போய் பா அவுட்ரு பாத்ரூம் பார்ப்போம். இது படிக்கடியில் பாத்ரூம் திறந்து பார்க்கலாம் வாங்க. சூப்பராக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க, பக்காவாக இருக்குது. வாங்க மெத்த மேலே போய் பார்ப்போம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே அளவில் இன்னொரு வீடு அந்த புறம் ரெண்டு வீடு இருக்குங்க மொத்தமாக. இது இந்த ஊரெல்லாம் சுற்றியுமே வீடு தான். இதுதாங்க பஸ் ஸ்டாப்பு, வீட்டு பக்கத்துலேயே நாங்கள் தார் ரோடு, மெயின் ரோடு. அருமையான இடம், வீடு அருமையான வீடு. சின்டெக்ஸ் டேங்கு ஒரு ஆயிரம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. நாளைக்கு நாளைக்கு இதில் ஒரு விசேஷம்னா கூட நம்ம இதில் மேலே ஒரு சீட் போட்டு இல்லை ஒரு சாமியானம் போட்டு நல்லா விருந்தெல்லாம் செய்யலாம். அந்த மாதிரி நல்லா விஸ்தானமாக இடமா இருக்குது. கார் பார்க்கிங். ரெண்டாவது வீடுங்க, இதையும் பார்ப்போம் வாங்க.
ஒரு வீட்டோட விலை ஐம்பது லட்சம். நேரில் வந்து பேசி உட்காந்து பேசக்குள்ள ரேட் இன்னும் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை Road, ஓகேங்களா? பெருந்துறை ரோட்டில் மேட்டுக்கடை, மேட்டுக்கடையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இந்த வீடு இருக்குது. வீடு வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.